நண்பர்களே, Fishing பட்டாள குழுவின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஏரி, கடல் இதில் வந்து நம்ம பிடிச்சது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, ரேல் வந்து அப்படியே ஓடுற சவுண்டு வந்து அவ்வளோ சவுண்ட் சூப்பராக இருக்கும்.
எங்க இருக்குது? இங்க இருக்குதுடா. எதுக்கு தலை தெதுக்கு
அதை நான் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அதை நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எங்கள் கூட ரொம்ப ரொம்ப இந்த மீன்கள்லாம் ரொம்ப ஃபைட் பண்ணதை தான் இந்த வீடியோவில் அதிகமாக போட்டிருக்கேன். பாருங்கள், எல்லா மீனுமே வந்து 10 to 15 kg இருக்கும். அவ்வளோ பெரிய மீன் தான் நாங்கள் பிடிச்சிருக்கோம். அதோட ஃபைட்டிங் திறமையை நீங்கள் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டிங் டான்னு ப்ரெஸ் பண்ணுங்கள்.
எங்க இருக்குது? இங்க இருக்குதுடா. எதுக்கு தலை தெதுக்கு, தலை தெதுக்கு. இரு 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 இரு.
இந்த மீன் வந்து ரொம்ப ஃபைட் பண்ணி தான் எங்கள் கூட வந்து கஷ்டப்பட்டு தான் நாங்கள் மேலே ஏற்றினோம். இந்த மீன் வந்து 8 கிலோ இருந்துச்சு.
தவிடு வந்துச்சுல.
அடுத்த மீன் பாருங்கள், எங்கள் கூட ரொம்ப ஃபைட் பண்ணி எங்களால் தூக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
செமையாக வேலை கொடுக்குது.
அந்த வலைக்குள்ளே போட்டு எடுக்கலாம்னு நினைக்கிறப்ப அந்த மீன் ரொம்ப டிம்கி கொடுத்துட்டு ரொம்ப எங்களை வந்து ஃபைட் பண்ணுச்சு எங்கள் கூட. பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டிங் டாங்னு ப்ரெஸ் பண்ணுங்கள்.
கட்லா
நாங்கள் ரொம்ப இந்த மீன் கூட ஃபைட் பண்ணதுனால எங்களால் ஃபைட்டிங் மட்டும் தான் எடுக்க முடிஞ்சிச்சு.
சரண வலைய வலைய
இந்த மீனை வந்து நாங்கள் தூக்கத்துக்கே கிட்டத்தட்ட ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் வந்து ஃபைட்டிங் மட்டும் தான் இந்த வீடியோவில் இருக்கும். மீனை தூக்கின வீடியோ இல்லை.
Katla கிடையாது.
ஓவரால் நாங்கள் ஃபோட்டோ எடுத்திருப்போம். அந்த ஃபோட்டோவை பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
மீன்
நாங்கள் கடலில் பிடிச்ச வீடியோ தான் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க.
உங்களுக்கு மீன் பிடிக்கிற பிளேஸ் வேறு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா அந்த பிளேஸ் எங்களுக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் அந்த பிளேஸில் போய் மீன் பிடிக்கிறோம். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். ஓவரால் பிடிச்ச மீன் எல்லாமே இதில் தெரியும் பாருங்கள். ஒவ்வொரு மீனுமே 15 கிலோ டு 20 கிலோ இருக்கிற மீன் தான் எல்லாமே நாங்கள் அன்றைக்கி பிடிச்சோம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டிங் டாங்னு ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பார்த்த அனைத்து உள்ளங்களுக்கும் ஃபிஷ் பட்டாள குழுவின் சார்பாக நன்றி, நன்றி, நன்றி.